ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் அரசியல் மேடைகளில் பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கச் சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கி அனுமதி பத்திரம் மற்றும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நேற்று தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මේ කාලය තුල මේ ඇමති මණ්ඩලයට හොරකම් කරන්න රිසිසේ ඉඩ දුන්න නායකයෙක් තමයි අපේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා. අපි දන්නවා බාර් පර්මිට් එක්දාස් දෙසීයකට වැඩි ප්‍රමාණයක් දුන්නා.
மூன்று லட்சம் ரூபாவுக்கு மேல் துப்பாக்கிகளை கொள்வனவு செய்வதற்கு துப்பாக்கி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
මේ සියල්ලම දුන්නේ ඔය එදා ඇවිල්ලා හිටගෙන අත ගන්න පුළුවන් රුපියල් ලක්ෂ තුනේ ඉඳලා ඉහළට තමන්ටම ප්‍රයෝජනට ගන්න පුළුවන් විදිහට.
அரகலய போராட்டத்தின் போது வீடுகள் சேதமடைந்தவர்களுக்கு மூன்று முதல் நான்கு கோடி வரை வழங்கப்பட்டுள்ளது என அவர் கூறினார்.
ඒ විතරක් ගෙවල් වලට හානි කරපු අයට කෝටි තුන හතර පහ දුන්නා. ඒ විතරක් නෙමෙයි, නිකන් මුදල් අවශ්‍ය ප්‍රමාණය සල්ලි මොනවද ඕනේ ඒක අනිවාර්යයෙන් දෙන වැඩපිළිවෙල සකස් කරලා තියෙනවා.
இதே நேரம் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்க தமது கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் அதற்கு நான் ஆதரவு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். ஊடகவியலாளர் ஒருவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் ஆதரவு இருக்கிறதா என கேள்வியை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அவர்,
පක්ෂේ තමයි තීන්දුව කරන්න ඕන. මම නෙමෙයි.
அதற்கு கட்சியே தீர்மானிக்க வேண்டும், நான் இல்லை. தீர்மானத்தை மாற்ற வேண்டும் என கட்சி கூறினால் அதனையும் செய்வேன் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார்.
ආපහු වෙනස් කරන්න කියලා ඒත් කරනවා.
පාර්ලිමේන්තුවේ බහුතරය එකසිය පහළොවකට වැඩි.
இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையின் போது இடைக்கால ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்ய மஹிந்த ராஜபக்ஷ எடுத்த தீர்மானம் சிறந்தது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருப்பவர்கள் மஹிந்த ராஜபக்ஷவிடம் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனை செய்யாததாலேயே இந்த துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டார். ஜனாதிபதிக்கான ஆதரவு நூறையும் விட தாண்டிவிட்டது. எதிர்வரும் சில நாட்களில் பாராளுமன்ற பெரும்பான்மையில் நூற்றி பதினைந்தை விடவும் அதிகமானோர் அவருக்கு ஆதரவளிப்பார்கள். அத்துடன் இன்னும் மேலும் பல அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ளும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த மேலும் தெரிவித்தார்.
ඒක තේරුම් ගන්න ඕනේ හැමෝම.
இதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் மீண்டும் ஒரு சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சந்திப்பு கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் நேற்றிரவு ஏழு மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு மூடிய அரை சந்திப்பாக அமைந்திருந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் சுமார் ஒரு மணி நேரம் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ரணிலை ஆதரிப்பது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாட்டை மாற்றுமாறு முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிடம் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
මොකද්ද එතුමා අනිවාර්යෙන් කරන්නේ?
இதனிடையே அரசாங்கத்தின் பெருந்தொகையான உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேர்தல் வெற்றி நிச்சயம் என்றால் தேர்தல் நடத்துவதற்கு ஜனாதிபதி பல்வேறு தடைகளை ஏற்படுத்துவது ஏன் என பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
කිසිම බාධකයක් පනවන්නේ නැතිව මේ ජනාධිපතිවරණය බොහොම ලේසියෙන් පැවැත්වීමට පුළුවන් විදිය වටපිටාවක් සකස් කර දීමට ජනාධිපතිවරයා. හැබැයි එතුමා කරන්නේ ඊට හාත්පසින් වෙනස් දෙයක්. ඊට ප්‍රතිවිරුද්ධ දේ එතුමා කරන්නේ. පුළුවන් තරම් මේකට බාධක තිරිංග පැනවීමට තමයි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා උත්සාහ දරන්නේ.
எனவே ஒட்டுமொத்த குழுவும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக உறுதிப்படுத்த முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඉතින් විශ්වාසයක් තියෙනවා නම් මේක ජයග්‍රහණය කිරීම ගැන කිසිම ගැටලුවක් නැහැ. නිසැකයෙන් දිනන්න පුළුවන් කියලා හිතනවා නම් ඒ විදියට හැසිරෙයිද?
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா நியமிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் எதிர்வரும் ஏழாம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் இளம் தமிழர் ஒருவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவாக வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அவர் எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வேண்டும் அல்லது பிரதமராக வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.